நிபந்தனைகள் நாளுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம், சாப்பாடு கொடுக்கக்கூடாது, காலமே ஒரு கோப்பை தேநீர், பின்னேரம் ஒரு கோப்பை தேநீர், ஆனாலும் என்னுடைய கோப்பைகள் கொடுக்கக்கூடாது. சூப்பர் மார்க்கெட்டில் டே கப்புன்னு ஒன்று விற்கிறாங்க விற்கிறாங்களாம். அந்த டே கப்பில் தேநீரை கொடுத்து விட்டு கோப்பையை எறிந்து விட சொல்லி சொல்லியிருந்தார். ஆகையால் தீண்டாமை இன்னும் அழியவில்லை.
That uh, the speaker had said that untouchability has been uh, eradicated, but uh, that is, I, uh, that he did not agree with that. He said even uh, just yesterday when uh, he had to find a new gardener and went to his neighbor and asked for a gardener, uh, the neighbor said, yes, you can use my gardener, but there are certain conditions. The conditions are you, you, you can pay him thousand rupees a day, but you should not give him any meals. You can give him a cup of tea in the morning and in the evening, but you should not give him tea in your own cup. If you go to the supermarket, they have one-day cups which they can drink and then throw away. So I don't believe untouchability has ended in Jaffna.
இந்த சொன்னது என்றால், பொது இடங்களிலே, அதாவது தேநீர் கடைகள், உணவகங்கள் அல்லது கோவில்கள், இந்த விதமான பொது இடங்களிலே அல்லது பாடசாலைகள் அல்லது அரசாங்க நிறுவனங்களிலே பார்க்கப்பட்ட தீண்டாமை என்பது இல்லாமல் போயிருக்கு என்பதைத்தான் நான் முக்கியமாக கூறுகின்றேன். நீங்கள் சொன்ன விஷயம் ஒவ்வொரு வீட்டிலும், ஒவ்வொரு தமிழன் மத்தியிலும், ஒவ்வொரு அந்த பழமவாத பிற்போக்குவாதிகளுடைய சிந்தனையிலும் தனிநபர் தீண்டாமையாக தொடர்பு இருக்கிறதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஆனால் அதை எவ்வாறு இல்லாமல் செய்வது என்பது ஒரு புதிய தலைமுறைக்கான விழிப்புணர்வின் மூலமாக, பழமவாதத்தினுடைய அம்சங்களை விளங்கச் செய்வதன் மூலமாகத்தான் அதை இல்லாமல் செய்யலாமே தவிர, இந்த வர்க்க சமுதாயத்தில் அல்லது இந்த பழமவாதம் மேலோங்கி அல்லது அது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இந்த சமுதாயத்தில் தீண்டாமை என்பது தனிநபர் அளவிலோ குடும்ப அளவிலோ அது ஒவ்வொரு விதங்களிலே இருக்கத்தான் செய்யும் என்பது ஏற்றுக்கொள்ளத்தக்கது.
Tamil Sendivel's response, untouchability has completely disappeared, but that in public spaces, in tea shops, in temples, in government offices, it has greatly reduced. And that is what he was saying. This kind of conservative, traditional, backward thinking is in every Tamil, and it's only through a major ideological struggle that that can be addressed.
சிங்கள சமயமும் Hindu சமயத்தை எடுத்தாலும் வந்து ரெண்டுலேயும் வந்து தீண்டாமைன்றது இருக்குது. இப்போ அச்சுவேலி ஒரு பிளேஸில் எடுத்தால் சூசையப்பர் கோயில், அந்தோனியார் கோயில் இருக்குது. சூசையப்பர் கோயில் உயர் சாதி இனரிட கோயிலாக இருக்குது. அங்கே இப்போ இப்பயும் கீழ் சாதி மக் கீழ் சாதின்னு நான் சொல்ல விரும்பல.
ஏனைய மற்ற சாதியினர் வந்து ஒதுக்கப்படுகிற சாதி மக்கள் வந்து தங்களுக்கு ஒரு செப்பரேட்டான இடத்துல தான், அது கிறிஸ்தவர்களாக இருந்தோண்டு செப்பரேட்டான இடங்கள்ல தான் இருப்பார்கள். அது மட்டும் இல்லை, இந்த விழுப்புரம் அம்மன் கோயில்னு சொல்லி இப்போ போருக்கு பிறகு வந்து மீள்குடியேற்றம் நடந்து கொண்டு வருது. மீள்குடியேற்றத்தின் பிறகு வந்து சாதிய கட்டமைப்பு வந்து மிகவும் இறுக்கமாக இருக்குது. எழுதமட்டுவாள் விழுப்பலை அம்மன் கோயிலில் வந்து ஒதுக்கப்பட்ட மக்களை இன்னும் வந்து அந்த கோயிலுக்கு வந்து இன்சைடில் விடையில.
I want to say is that uh, she doesn't accept that it is untouchability has gone. Even in public spaces like churches and temples, it's prevalent. In, in Achuveli at uh, uh, Susiappan uh, Church, being even though a Christian institution, within that there is different seating for the oppressed caste community. And there is another temple where even today oppressed caste people are not allowed to the temple. So this kind of untouchability is continuing even in Christian churches and Hindu temples. எனக்கு அஹ், கேள்வி என்று இல்லை, ஒரு கருத்தை முன் சொன்னார். அதாவது தோழர் கூறிய மாதிரி அஹ், இந்த அஹ், சாதிக்கு எதிரான போராட்டத்தில் அஹ், வேறு விதமான இங்கே வடமாநிலத்தில் பலவிதமான அஹ், வாலிபர்களுடைய அமைப்புகள் உண்டு. அது மனித உரிமைகளுக்காக இருக்கலாம், சிறுவர்களுடைய உரிமைக்காக இருக்கலாம். அஹ், அப்படிப்பட்ட அஹ், அமைப்புகள் சேர்ந்து செயற்படுவதன் ஊடாகத்தான் இது ஒரு மாற்றம் கொண்டு வர முடியும்.
எல்லோருக்கும் எங்களுடைய மிகவும் அன்பான பணிவான நன்றி உணர்வு கூடிய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இத்தோடு இந்த கூட்டத்தை நிறைவு செய்து கொள்கிறோம்.